ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். சூப்பரான ஒரு சேர்க்கைன்னு சொல்லலாம். அதாவது இன்றைக்கி எட்டு எட்டு அந்த மேஜிக் டே அந்த ஸ்பெஷலும் இருக்குது, பௌர்ணமி இருக்குது, ப்ளஸ் வந்து ஆடி அந்த விரதம் வரலட்சுமி விரதம் இருக்குது இல்லைங்களா, ஆடி கடைசி வெள்ளி விரதம் வேறு இருக்குது. இவ்வளோ சிறப்பான நாளில் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற முக்கியமான ஒரு தகவலுங்க. இது வந்துட்டு sithar அவரே வந்து சொன்ன ஒரு விஷயம். அதாவது இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணும்போது பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமி வரைக்கும், அதாவது இன்றைக்கி பௌர்ணமினா இன்னைக்கு பௌர்ணமி நாளில் தொடங்கி அடுத்த பௌர்ணமி வரைக்கும் நம்ம செய்யறக்குள்ளவே இது வரைக்கும் வாழ்நாளில் உங்களுக்கு என்னென்னலாம் விஷயம் நடக்காமல் இருக்கும் அத்தனைக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய வகையில் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி sithar அவர்களே சொல்லி வச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யார் அந்த sithar, அப்படி எந்த விஷயத்தை அவர் சொல்லி வச்சிருக்கார் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்துடலாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இன்னைக்கு எக்காரணத்தை கூட இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வழிங்கிறது கிடைச்சிரும். சரிங்களா? என்ன விஷயங்கிறது சொல்கிறதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். பதிமூணாம் தேதி வருது. பன்னெண்டாம் தேதி ராத்திரியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். டைம் முடியறக்குள்ளே அனுப்புனா மட்டும்தான் எடுக்க முடியுங்கிறது வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக பார்க்குறவங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு புதுசுங்கிறவங்க நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், எப்படி பெயர்கள் கொடுக்கறது, என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் தெரியல அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதுங்க. இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். ரெகுலராக ஃபைவ் இயர்ஸாக பண்ணுறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும். புதுசாக வரவங்களுக்கு தான் இந்த இன்ஃபர்மேஷன் சில பேருக்கு தெரியறதில்ல. அதனால் நான் சொன்ன மாதிரி அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அது ஃபாலோ பண்ணி நீங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நம்ம அந்த முக்கியமான விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஆமா. ஆம், போன தடவை பஞ்சமி திதி அப்போ நவமூலிகை யாகத்தில் நான் நான் கலந்துக்கிட்டேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸை தான் இங்கே ஷேர் பண்ணுறேங்கம்மா. என்ன என்னோட கோரிக்கையாக இருந்ததுன்னா, எங்கள் அம்மா கொடுத்த ஒரு வெள்ளி நகை வந்து காணாமல் போயிருச்சு. அது வீட்டில் மிஸ்பிளேஸ் ஆயிருச்சா இல்லை யாரும் திருடிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல எனக்கு. வீட்டில் நான் எவ்வளவோ தேடி தேடி பார்த்தேன், தேடாத இடமே இல்லை. மூலை முடுக்கு எல்லாமே எடுத்து எடுத்து தேடி பார்த்து கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த நவமூலிகை யாகத்தில் என்னோட தங்கை சொல்லி தான் நான் நவமூலிகை yagam முந்தின நாள் தான் எனக்கு இது தெரிஞ்சதுங்க. அப்போ இது பண்ணிட்டு நான் கட்டிட்டு அம்மாட்ட கோரிக்கை வச்சேன், என்னோட இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி மிராக்கிள் தான் நடந்திருக்குமா. ரெண்டு வருஷம் தேடி கிடைக்காத பொருள் அன்னைக்கு நான் வேற ஏதோ ஒன்று தேட போய் பார்த்தீங்கன்னா வீட்லயே பேக்ல வேற ஒரு பேக்ல இருந்தது. அது எனக்கு நம்பவே முடியல, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
எப்படி அதை மட்டும் நம்ம விட்டு நம்ம கண்ணில் படாம விட்டு போச்சு, நான் ஏற்கனவே தேடினப்பெல்லாம் கிடைக்கலையே, இல்லை வேற யாராவது கொண்டு வந்து எடுத்தவங்களே கொண்டு வந்து வச்சுட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியலம்மா. வாராகி அம்மனுக்கு கோடி கோடி நன்றிகள். இந்த நவமூலிகை யாகத்தை நடத்தி கொடுக்குற உங்களுக்கும் கோடி கோடி நன்றிகள். அதே மாதிரி என் தங்கைக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். இதுல நவமூலிகை யாகத்துல ஆஹ் அவளோட பேரு கூட கொடுத்துருக்குறேன். எங்க அம்மா வீட்டுல இருந்து வர வேண்டிய திங்ஸ் வந்து அவளுக்கு நல்லபடியா வந்து சேர, அவங்க வீட்டுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி வித்தின் ஒன் வீக்ல அதுக்கு நடக்கணுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி அவளோட வீட்டுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம ஆஹ் அவங்க ஹஸ்பண்ட் பர்மிஷனோட அவங்க வீட்டுல எல்லா திங்ஸும் போய் பத்திரமா சேர்ந்துருச்சுமா. அதுக்கும் வாராகி அம்மனுக்கு கோடி கோடி நன்றி சொல்லிக்கிறேன். எங்க எல்லாருக்காகவும் இந்த நவமூலிகை yagam நடத்தி கொடுக்குற உங்களுக்கும் கோடி நன்றிமா. அஹ் இப்படி ஒண்ணு இருக்குதுன்னு எனக்கு இவ்வளோ நாள் தெரியாம போயிருச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். அஹ் இத மே வே- மீதி சகோதரிகளும் இதை பயன்படுத்திக்கிட்டா நம்மளுக்கு VarahiAmman எப்பவுமே கூட இருந்து துணை செய்வாங்கிறது என்னோட நம்பிக்கை. அதுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி, கோடி நன்றி சொல்லிக்கிறேன் அம்மனுக்கு. Thank you, thank.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது வராகி அன்னை நம்புறவங்களுக்கு மிராக்கிள் மிராக்கிள் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டே தான் போயிட்டுருக்கு. இந்த பஞ்சமியில் நடக்கிற மிராக்கிளுக்கு ஒரு அளவே இல்லாத அளவுக்கு போயிட்டே தான் இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்து என்னென்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இதை வந்துட்டு புலிப்பாணி sithar அப்படிங்கிறவங்கள உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு புலிப்பாணி சித்தர்னு சொல்லி நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த புலிப்பாணி sithar அவர் வந்து சொன்ன ஒரு விஷயம், அவருக்கு நரசிம்மர் கொடுத்த ஒரு விஷயமாக வந்து இது சொல்லப்படுதுங்க. ஏன்னா இந்த புலிப்பாணி sithar பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட தீவிரமான பக்தர். நரசிம்மர் மற்றும் sivan இவங்க ரெண்டு பேர்த்த வந்து அவ்வளோ தீவிரமாக வந்து அவரோட பயபக்தியோட அவரோட அவ்வளோ ஒரு தீவிரமான ஒரு சிஷ்யர்னு சொல்லலாம். ஸோ இவர் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இவரோட லைஃப்பில் நிறைய தடைகளையும் நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சப்போ இவர் வந்து நரசிம்மரை வழிபட்டப்போ அவரே வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து அருளி இந்த முறைகளை ஃபாலோ பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து வெற்றி கிடைக்குன்ற மாதிரி கொடுத்ததாக நிறைய புராணங்கள் கொடுத்துருக்கு, நிறைய ஹிஸ்ட்ரிகள் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி அவர் சொன்ன ஒரு விஷயந்தான், யார் ஒருத்தங்க நரசிம்மரோட இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் போயிடுவாமாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் முறை சொன்னால் அது சித்தியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே சமயம் யார் ஒருத்தங்க இந்த மந்திரத்தை, அதாவது பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமி வர, பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமியில் முடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த பௌர்ணமியில் ஒரு வாட்டி சொல்கிறதுங்கிறதே சித்தி ஆகுமா. ஒரே தடவையில் சித்தியாகக்கூடிய சக்தியும் இந்த ம மந்திரத்துக்கு இருக்குது. அப்படிங்கிறனால பௌர்ணமியில் தொடங்கி செய்யும் போது அவங்க வாழ்க்கையில் இழந்த அத்தனை விஷயங்களையும் அத்தனை தடைகளையும் எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு பவர் வந்து இதில் இருக்குது. அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேங்க. கண்டிப்பாக இந்த மந்திரம் சொல்லும்போது ரூல் இருக்குது. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தமான முறையில் செய்யணும். இந்த பௌர்ணமி தொடங்கி அடுத்த பௌர்ணமி வரை நீங்கள் ஃபாலோ பண்ணி சொல்லணும். டெய்லியும் ஒரே ஒரு வாட்டி நீங்கள் சொன்னால் போதும், சரிங்களா? அதுதான் இதோட பவருங்கிறது. இன்னும் சில இதை ஃபாலோ பண்ணுறதுக்கான மெத்தட் இருக்குது.
பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமி வரங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்களாம், புலிப்பாணி சித்தரை மனசார நினச்சி வேண்டிட்டு நரசிம்மரையும் வேண்டிட்டு என்ன பண்ணுவாங்களாம், ஒரு மண்டலம் வரைக்கும் கூட இதை சொல்கிறவங்களும் இருக்காங்க. பட் பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமிங்கிறது அது வேறு லெவல் பவருங்கிறது சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை பாருங்கள். மந்திரம் வந்துட்டு ஒரு வாட்டி படிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டம் மாதிரி இருக்கும். பட் ரெகுலராக நீங்கள் படித்து படித்து ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பழகிடும். நானே உங்களுக்கு அதுக்கு பொறுமையாக சொல்கிறேன், எனக்குமே அது படிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. நான் சொல்லி காமிக்கிறேன். பாரடா நரசிங்கன் சொல்லும் கேளு, பாங்காக ஓம் சிங்கமுகவா ஓம் ஓம், கூரடா பிடித்து கடித்தொடுத்து சுற்றி குணமாக கண்டுபிடித்த தறிவாரை போல், தீரடா பிசாசு போய் பொடிபட்டோட திரமாக நரசிங்க ராஜாவானை, சீரடா ஸ்ரீம் க்ளீம் சுவாகாவென்று சிறப்பாக லட்சமுறு ஜெபித்து தீரே, ஓம் சிங்கமுகவா ஓம் ஓம் நரசிங்க ராஜா ஆணை ஸ்ரீம் க்ளீம் சுவாகா. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை டெய்லியும் ஒரு முறை பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமியில் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுதான் கரெக்டான ஒரு ஃபார்முலாவாக சொல்லியிருக்காங்க. இந்த பௌர்ணமியில் தொடங்கி அடுத்த பௌர்ணமி வரை டெய்லியும் ஒரு வாட்டி ஒன்றா காலையிலையோ அல்லது மாலை விளக்கு வைக்கும் போதோ ஏதாவது ஒரு நேரம் அன்றைய நாள் பௌர்ணமி முடியறக்குள்ளே நீங்கள் சொல்லணும். பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமிங்க மறுபடியும் சொல்கிறேன், சரிங்களா? இப்படி நீங்கள் சொல்லும் போது, அதாவது பௌர்ணமிக்குன்னு ஒரு பவர் இருக்குங்கிறது நம்ம வீடியோவில் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நார்மலாக வந்து இருக்கிறத காட்டிலும் பௌர்ணமியோட பவருங்கிறது வேறு லெவலில் இருக்கும். பிரபஞ்சம் வந்து அதீத ஆற்றலோட செயல்படக்கூடிய ஒரு பவர் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொடங்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு அந்த எட்டு எட்டு பிரபஞ்ச சக்தி, அந்த ஏஞ்சல் டேவும் உங்களுக்கு கிடச்சிருக்கு. எல்லா சக்திகளும் ஒன்று கூடி இணையிற ஒரு நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அன்னை ஆதிபராசக்தியோட அருள் இன்னைக்கு பரிபூர்ணமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு கடைசி வெள்ளி, ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கனால இந்த மாதிரி நாளெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நரசிம்மையாவை நல்லா வேண்டிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காத வெற்றிங்கிறது இப்போ கிடைக்கும். அதாவது இந்த மந்திரத்தை கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் ஒருவருக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கோ அவனுக்கு யோகம்ங்கிறது ஒன்று இருந்தால் மட்டுமே இதை ஒரு தடவையாச்சும் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அவ்வளவு சீக்கிரம் அந்த மந்திரத்தை சொல்லக்கூட முடியாதாமாங்க. யோகம் வந்தவர்களால் மட்டுமே இதை சொல்லக்கூட முடியும் ஒரு தடவையாச்சு அப்படிங்கிறது. அதனால் இன்னைய நாளை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமி செஞ்சு பாருங்கள். மேஜிக்ன்றது நடந்தே தீருங்க. இது ஆயிரம் மடங்கு பலனை தரும், சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து நீங்கள் புலிப்பாணி சித்தரையும் நரசிம்மையாவையும் நினச்சி ஒரு தீபம் வச்சு இதை நீங்கள் சொன்னாலே போதும். சாதாரணமாக நீங்கள் உட்கார்ந்து சொன்னால் கூட போதும், தீபம் வைக்காட்டியும். ஏன்னா இது மந்திரத்துக்கு வந்துட்டு ஒரு அளவில்லா ஒரு சக்தின்னு சொல்லுவாங்களாம். எதுவுமே இதுக்கு தடை கிடையாது. அவங்க தடையிலிருந்து பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு எந்த விஷயமா இருந்தாலும் அப்படியே அசால்ட்டாக உடச்செறிஞ்சு நீங்கள் கேட்குற விஷயத்த செய்யக்கூடிய சக்தி இதுக்கு இருக்காம். அதனால தான் பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதுக்கு சரியாகுமா அதுக்கு சரியாகுமா கவலையே படாதீங்க. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே புரியும், சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.